Praise Lord, brothers and sisters. பொதுவா நம்ம எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு பெரிய பெரிய முடிவு எடுக்கணும், பெரிய பெரிய காரியத்துக்கு மட்டும்தான் ஆண்டவருடைய சித்தத்தை கேட்கலாம், அறியணும் அப்படின்றது ரொம்ப ஆர்வப்படுமே ஒழிய, இந்த தினசரி வாழ்க்கையில தினமும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்யலாமா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன சந்தேகமா இருக்கும். ஆனா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்து நம்ம அனுதின வாழ்க்கையில நம்ம வாழலாம். ஆண்டவருடைய சித்தம் அப்படின்னா என்னன்னா, ஆண்டவருடைய விருப்பத்தை அறிஞ்சுக்கிறது தான் ஆண்டவருடைய சித்தம்.
ஒரு சில வசனங்கள் நம்ம வேகமா வாசிக்கலாம், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மத்தேயு 7:21, பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. இரண்டாவது வசனம் மத்தேயு 12:50, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார். மூன்றாவது வசனம் யாக்கோபு 4:15, ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னின்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும். ஆண்டவருடைய சித்தத்தின்படிதான் நம்ம கட்டாயம் செய்யணுமா அப்படின்னா, இப்ப நம்ம ஜென்ரலா நம்ம திங்க் பண்ணோம்னாலே தெரியும், ஒரு அப்பாவுக்கு வந்து அந்த பிள்ளையை விட பயங்கரமான ஒரு அறிவு இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி லெவல் வந்து இருக்காது. ஆனா அப்பாவுக்கு வந்து எல்லாமே தெரியும். அப்ப அந்த அப்பாவுக்கு வந்து எது சரி, எது கரெக்டு, எது எந்த வயசுல கொடுக்கணும், எந்த ஸ்டேஜ்ல கொடுத்தா அவங்களுக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும், இது எல்லாமே அப்பாவுக்கு வந்து தெரியும். பிள்ளைகள் வந்து சில டைம் வந்து அவங்களுடைய விருப்பத்தின்படி கேட்க தான் செய்வாங்க. ஆனா நம்ம வந்து நம்ம மனுஷங்களை நம்ம நினைச்சு பார்த்தாலே தெரியும், நம்ம எல்லாத்தையும் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அந்தந்த ஏஜுக்கு வரப்பதான் நம்ம கொடுப்போம். ஏன்னா அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி லெவல் இருக்காது. அதே மாதிரிதான் நம்ம பரலோக பிதாவுக்கு அவர்தான், அவருக்கு நல்லாவே தெரியும் நமக்கு எது பெஸ்ட் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும்.
நமக்கு எல்லாருக்கும் அப்பா அவர்தான்.
ஏன்னா அவர் தான் அந்த உலகத்தையே படைச்சவர். நம்ம வந்து சின்ன பிள்ளைத்தனமா வந்து சில டைம் அவருக்கு நம்ம எல்லாமே பிள்ளைங்கள் தான். சோ நம்ம வந்து சின்ன பிள்ளைத்தனமா நம்ம வந்து இதுதான் வேணும் ஆண்டவரே, இதுதான் வேண்டும் ஆண்டவரேன்னு கேட்டுட்டு இருப்போம். ஆனா அவருக்கு தான் எது நமக்கு பெஸ்ட், எது எந்த ஏஜ்ல எப்ப எது கொடுத்தா கரெக்டுன்றது அவருக்கு தான் வந்து நல்லா தெரியும். அதனால அவருடைய சாய்ஸை நம்ம ட்ரஸ்ட் பண்றப்பயே, நம்ம அவரை நம்பும் போதே நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தா வந்து போகும்.
ஏன் வந்து நம்ம இந்த ஆண்டவர் சின்ன சின்ன விஷயத்துக்குள்ள ஆண்டவருடைய சித்தம் செய்யணும் அப்படின்னா வந்து கண்டிப்பா நம்ம எல்லாரும் ஆண்டவர்கிட்ட ஆவியின் பகுத்தறிதல் வரத்தை நம்மளால கண்டிப்பா வாங்கணும். எல்லாருமே ப்ரே பண்ணி நம்ம எல்லாருமே ஆண்டவரே எனக்கு இந்த வரத்தை நீங்க தாங்க அப்படின்னு நம்ம ஊக்கமா வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் நம்மளுக்கு அந்த ஆவியின் வரத்தை தருவார். அந்த வரம் தந்தாதான் நம்மளால வந்து சின்ன, ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம வந்து தினமுமே வந்து 5-6 முடிவுகள் நம்ம எடுக்க வேண்டியதா இருக்கும். சின்ன சின்ன முடிவுகள்னாலும் ஒரு சின்ன முடிவுனா நம்மளுக்கு ஒரு பின்னாடி ஒரு பெரிய தோல்வி கூட வர நேரிடக்கூடும். அதனால வந்து நம்ம என்ன பண்ணோம், சின்ன முடிவுனாலும் சரி அந்த ஆவியின் பகுத்தறிதல் வரத்தை வச்சு ஆண்டவரே இதன் மூலியமா ஆண்டவருடைய சித்தத்தை நான் செய்யணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட விரும்பி நீங்க அந்த வரத்தை கேளுங்க. எங்களோட வாழ்க்கையில வந்து இந்த ஆவியின் பகுத்தறிதல் வரம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நாங்க வந்து ஒரு பெரிய நஷ்டம், பெரிய அந்த தோல்விகள், இந்த மாதிரி வந்து ஒரு சரியான முடிவு எடுக்க எங்களால முடிஞ்சு. அந்த மாதிரி ஒரு நஷ்டத்துல இருந்து நாங்க தப்பிக்க நிறைய விஷயத்த வந்து நாங்க வந்து கண்கூடாவே நாங்க பாத்திருக்கோம். இப்படி நம்ம எடுத்திருந்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா எங்களுக்கு வந்து நல்லா தெரியுது, முன்னாடி நாங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இப்ப வாழ்ற வாழ்க்கைக்கும் வந்து நிறைய வித்தியாசங்களுக்கு நிறைய நன்மைகள் நாங்க பெற்றுட்டு வரோம். அதனால வந்து நீங்களும் வந்து ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு இந்த ஒரு வரம் வேணும் அப்படின்னு. ஆனா ஒரு சில பேர் வந்து எனக்கு சரியான முடிவே எடுக்க தெரியல, நான் எடுக்கிற முடிவு எல்லாமே வந்து எனக்கு நெகட்டிவாவே மாறுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அந்த மாதிரி நீங்க சொல்ற எல்லாருமே வந்து ஆண்டவரே எனக்கு இந்த ஆவியின் பகுத்தறிதல் வரம் வேணும் அப்படின்னு நீங்க ஊக்கமா ஜெபிங்க. ஊக்கமா ஜெபிச்சு கேளுங்க. கண்டிப்பா ஆண்டவர் வந்து இந்த வரத்தோட உங்களுக்கு கிரியை செய்வார். இந்த ஆண்டவர் இந்த வரம் உங்களுக்கு தரும்போது உங்களால வந்து ஈஸியா வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட, ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய முடியும்.
ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கைக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டோரி, ஒரு யூனிக் பிளான் வந்து வச்சிருக்கிறாரு.
ஒரு தனித்தன்மை.
ஒரு தனிப்பட்ட ஒரு திட்டத்தை வந்து ஆண்டவர் உங்களுக்கும் வைத்திருக்கிறாரு. அதனால ஒவ்வொருத்தவங்களுக்குமே யூனிக் பிளான், எல்லாமே நமக்கு வந்து யூனிக் பிளான் தான் ஆண்டவர் வந்து வச்சிருக்கிறாரு.
இதுல வந்து உங்களை உண்மையாமே நாங்க மோட்டிவேட் பண்றோம். என்ன அப்படின்னா வந்து நம்மளுடைய தேவனை வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்க வந்து தவறா புரிஞ்சுக்க வேண்டாம். ஏன்னா நம்மளுடைய தேவன் வந்து ரொம்ப சிறுசா பாக்காதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல கொடுத்திருக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள்ல அவரால எப்படி இதற்கும் மேற்பட்டு எப்படி செயல்பட முடியும்னு மட்டும் குறிக்குவேன். நம்மளுடைய தேவன் வந்து அதனாலதான் அவரே உண்டாக்குவார். ஒரு வார்த்தை சொன்னா போதும், எல்லாமே நடக்கும். அதை தான் நம்ம விசுவாசிக்கணும்.
இப்ப எங்ககிட்ட அநேக சகோதரிகள், சிஸ்டர் நாங்க உங்களை மாதிரி சின்ன வயசுல இருந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல எல்லாம் பிறக்கல, ஆனா நாங்க அப்படி பிறந்திருந்தோம் அப்படின்னா இன்னும் வந்து நாங்க நல்லா வந்திருப்போம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான் சொல்ல விரும்புற ஒரே ஒரு பதில் இதுதான். சின்ன வயசுல இருந்து நாங்க கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தாலும் ஆலயத்து போயிருந்தாலும் எந்த அளவுக்கு நாங்க இருதயத்துல இருந்து அந்த டைம் நாங்க படிச்சிருப்போம் இதெல்லாம் தெரியாது.
ரொம்ப முக்கியம். அதான்
ஒரு ஸ்டேஜ் வந்தாக்கு அப்புறம் தான் நாங்களே இருதயத்துல இருந்து படிக்க ஆரம்பிச்சோம். அது வரைக்கும் ஒரு கட்டாயத்து நிமித்தமாவோ ஏதோ ஒண்ணு படிக்கணும் அப்படின்றக்காவோ.
அம்மா அப்பா வந்து சொன்ன மாதிரி காலையில பைபிள் வாசிக்காம வெளியே போவே முடியாது. காலையில 4 மணிக்கு prayer கெஞ்சி உட்காரலன்னா அவ்வளவு அடி விழுகும், திட்டு விழுகும். இதுக்காகவே சோத்திரம் சோத்திரம் சொன்னது, தூங்கிட்டே பாடு பாடுறது, தூங்கிட்டே பைபிள் வாசிக்கிறது, இதெல்லாம் எங்களுடைய சிறு வயதுல நடந்த ஒரு விஷயம்தான். ஆனா
ஆனா நாங்க வந்து என்ன சொல்ல விரும்பினோம்னா, என்னதான் இருந்தாலும் ஒரு மூமெண்ட்ல ஆண்டவர் எங்களை என்னைக்கு தொட்டாரோ அதுக்கு அப்புறம் தான் நாங்க அதை மனப்பூர்வமாய் செய்யவே ஆரம்பிச்சோம். ஆனா நான் சின்ன வயசுல இருந்து நாங்க ரட்சிக்கப்பட்டது ஒரு இது இல்லைன்னு நான் சொல்ல வரல, அது உண்மையுமே ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை தான். இருந்தாலும் அது மட்டும்தான், ஐயோ நம்ம சின்ன வயசுல இருந்து ஆண்டவர் ஏத்துனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அவங்கள மாதிரி அப்படின்லாம் நினைக்கவே தேவையில்ல. ஏன் எங்க அப்பாலாம் வந்து அடிக்கடி வந்து சொல்ற விஷயம் அதான்.
நாங்க 10 வருஷம்
எங்க அப்பாலாம் சிறு வயதுலயும் ஆண்டவர் விட்டுட்டாங்க, வாலிப வயசுலயும் விட்டுட்டாங்க. கொஞ்சம் வயது ஆனக்கு அப்புறம் தான் வந்து, வயது ஆனா ரொம்ப வயசுல கொஞ்சம் ஏஜ் அந்த ஸ்டேஜ் தாண்டினதுக்கு அப்புறம் தான் வந்து ஆண்டவரை வந்து ஏற்றுக்கொண்டாங்க.
25ல இருந்து 30க்குள்ள.
ஆனா இன்றைக்கு ஆண்டவர் வந்து அவங்கள வந்து ஊழியக்காரங்களா வந்து மாத்திருக்காங்க. ஆனா எந்த அளவுக்கு தாகமா நம்ம இது பண்ண, ஏன்னா எல்லாருடைய ஸ்டோரி, எங்களுடைய ஸ்டோரியே எங்க அப்பாவுக்கு கிடையாது, எங்க அப்பாவுடைய ஸ்டோரி எங்களுக்கு கிடையாது. எல்லாருக்குமே யூனிக் ஸ்டோரியை தான் வந்து ஆண்டவர் வந்து வச்சிருக்காரு. நம்ம பிறரை பார்த்து நம்ம ஒரு ஏக்கத்தோட நம்ம அப்படிலாம் பார்க்கணும்னு தேவையே இல்லை. ஆண்டவர் எனக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டோரி வச்சிருக்காரு. என் ஸ்டோரியும் ஒரு அழகான ஸ்டோரியா ஆண்டவர் மாத்துவார். அதுதான் வந்து எல்லாரும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப ரீசெண்டா கூட எனக்கு வந்து இந்த மியூசிக் மேல கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு. நான் யோசிப்பேன் அடிக்கடி, ஆண்டவரே சின்ன பிள்ளையில இருந்து எங்க அப்பா கீபோர்ட்லாம் வாங்கி கொடுத்து படி படி நாங்க அப்பெல்லாம் ஒரு ஆர்வம் எல்லாம் ஒண்ணும் வரல. ஆனா அதுக்கடுத்த யோசிக்க ஆரம்பிச்சேன், நம்ம ஒருவேளை சின்ன வயசுல இருந்து மியூசிக் நம்ம கத்துருந்தோம்னா இந்நேரம் நம்ம ஒரு லெவலுக்கு வந்திருப்போமா அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் தான் நான் யோசிச்சேன், சின்ன பிள்ளையில இருந்து நிறைய பிள்ளைங்க அந்த கீபோர்டை தட்டிட்டு சும்மா டைம் பாஸ்க்காக உட்காந்துட்டு
ஏன்னா நானே சின்ன வயசுல நிறைய கிளாஸ் போயிருக்கேன். அந்த ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம். ஏன்னா அந்த அந்த லெவல், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் லெவல், அந்த மெச்சூரிட்டி லெவல், முக்கியமா இன்னொன்னு இன்ட்ரெஸ்ட் கம்பல்ஷன்ல நான்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, மியூசிக் கிளாஸ் ஐயோ எந்திரிச்சு போகணுமா அப்படின்ட்டு தான் இருப்பேன்.
அந்த இன்ட்ரெஸ்ட் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ.
அப்படிதான் எந்திரிச்சு போவேன். அந்த மாதிரி எல்லாம் இருந்த நாட்களும் இருந்தது.
ஆனா இன்ட்ரெஸ்டோட நம்ம அதை தேடுறப்ப நிச்சயமா இப்ப வந்து என்னுடைய மியூசிக் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இப்பதான் நானே கத்துட்டு இருக்கேன். அப்பதான் எனக்கு புரிஞ்சு, நம்ம சின்ன வயசுல தெரியாம நம்ம சும்மா உட்கார்ந்துட்டு மியூசிக் நிறைய பிள்ளைங்க கத்துக்கிறாங்க. ஆனா கத்துக்கிட்டு என்ன பிரயோஜனம், ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம கத்துக்கிட்டாங்கன்னா. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய சின்ன வயசுல இருந்தே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்திருந்தாலும் ஒரு ஸ்டோரி, உங்களுடைய ஸ்டோரியும் ஓகே தான். சின்ன வயசுல இருந்து சில ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்காதனாலும் நீங்க அடுத்தவங்களை ஏக்கத்தோட பார்க்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கும் ஆண்டவர் ஒரு யூனிக் ஸ்டோரிய, ஒரு அழகான ஸ்டோரிய, ஒரு தனித்துவமான ஒரு ஸ்டோரியை வந்து ஆண்டவர் தருவார்.
அதே நாலேஜ் கொடுக்கலாம், இல்லைன்னா அதை விடவும் அதிகமா கொடுக்கலாம்.
அதை விட
இன்னைக்கு நான் எங்களுக்கு தெரிஞ்சதை விட நீங்களும் வந்து ஆண்டவர் சமூகத்துல உட்காந்து இன்னும் நீங்க பண்ணீங்க அப்படின்னா வந்து இதை விடவும், ஏன்னா ஆவியானவர் ஒருவர் தான், வரங்கள் தான் வேற வித்தியாசங்கள், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அனாயிட்டிங் வித்தியாசங்களா இருக்கலாம். ஆவியானவர் ஒருவர் தான், உங்களுக்கும் அதை வெளிப்படுத்த ஆவியானவரால முடியும்.
அடுத்தவங்களை பார்த்து ஏக்கத்தோட ஆண்டவரே என் லைஃப் எப்ப அப்படி மாறப்போகுது அப்படின்ற மாதிரி எப்பயும் கவலையோட இருக்க வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டோரி, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோரி வந்து ஆண்டவர் வந்து வச்சிருக்கிறாரு.
ஆமென்.
நிச்சயமா அந்த அழகான கதைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாற்றுவார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.